புகார் கொடுத்த நான்கு பேர் தூண்டிவிட்டதால் தான் தனது கணவர் ஆபாச வார்த்தைகளை பேசினார் என்று விளக்கம் அளித்துள்ளார் பப்ஜி மதனின் மனைவி. தங்களிடம் சொகுசு கார் இல்லை என்று சொல்லியுள்ள மதனின் மனைவி திடீரென செய்தியாளர்களை சந்தித்தது ஏன்?
அவர் விளையாடுறது Korean version, it is not banned in India. நான் வந்து பப்ஜி கேம் இது வரைக்கும் விளையாண்டதில்லை, என்னோட வாய்ஸ் அவரோட வீடியோல வந்ததும் இல்லை. எப்படி ஏர்ன் பண்ணாருன்னா யூடியூப் ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணும். கெட்ட வார்த்தையா பேசி ஏர்ன் பண்ணாருன்னா வேணும்னு நான் சொல்ல, அதை நான் லீகலா ஃபேஸ் பண்ணிக்குவேன்.
சென்னையில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பரபரப்பாக பதிலளித்த அவர், போலீஸ் கூறியது போல தங்களிடம் சொகுசு பங்களாக்கள், கார்கள் இல்லை என்றும் ஒரே ஒரு ஆடி கார் மட்டுமே உள்ளது என்றும் கூறியுள்ளார். ஆடி கார் சொகுசு கார் இல்லையா?
இந்த முட்டா உலகத்துல ஏன்டா என்ன படைச்சு தொலைஞ்சிக்க கடுப்பா.
யூடியூபர் மதன் பப்ஜி விளையாட்டை தனது யூடியூப் சேனலில் பதிவேற்றி விளையாடிய போது சிறுமிகள் பெண்களிடம் ஆபாசமாக பேசியதாக புகார்கள் குவிந்ததால் போலீசார் அவரை தேடி வந்தனர். தருமபுரியில் ஒரு லாட்ஜில் ஒளிந்து கொண்டிருந்த போது கடந்த பதினெட்டாம் தேதி போலீசாரிடம் பிடிபட்டார். அப்போது தன்னை விட்டுவிடும்படி போலீசார் காலில் விழுந்து பப்ஜி மதன் கெஞ்சியதாக கூறப்பட்டது. இதனிடையே பப்ஜி மதனுக்கு உடந்தையாக குரலை மாற்றி ஆபாசமாக பேசியதாக மனைவி கிருத்திகாவையும் போலீசார் கைது செய்தனர். மதன் யூடியூப் மூலமாக ஆபாசமாக பேசியதில் வருமானமாக மாதத்திற்கு ஏழு லட்சம் ரூபாய் வரை கிடைத்ததாக கூறப்பட்டது. அதன் மூலம் இரு சொகுசு கார்கள் மற்றும் சொகுசு வீடுகளை அவர் வாங்கியது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்களது வங்கிக் கணக்கில் இருந்த நான்கு கோடி ரூபாய் முடக்கப்பட்டது. தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பப்ஜி மதன் தாக்கல் செய்த ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கில் மதனின் மனைவி கிருத்திகா கைக்குழந்தையுடன் இருந்ததால் நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டது. மதனை ஒரு வருடம் பிணையில் வர முடியாத வகையில் குண்டர் தடுப்பு காவலில் சிறையில் வைக்க சென்னை காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் சென்னை காவல் ஆணையரகம் வந்த கிருத்திகா அங்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தனது கணவர் இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட சீன நாட்டைச் சேர்ந்த பப்ஜி கேம் விளையாடவில்லை என்றும் அவர் விளையாடியது கொரியன் வெர்ஷன் பப்ஜி கேம் என்றும் கூறினார். சொகுசு கார் தங்களிடம் இல்லவே இல்லை என்று ஆணித்தரமாக கூறிய கிருத்திகா, தங்களிடம் இருப்பது ஒரே ஒரு ஆடி கார் மட்டுமே என்றும் கூறினார்.
நாங்க வந்து ரெண்டு கார் வச்சிருக்கோம். சொகுசு கார் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. சொகுசு கார் அப்படிங்கறத நாங்க இது வரைக்கும் வாங்கினதில்லை, அது அவர் பேர்லயும் இல்லை, என் பேர்லயும் இல்லை. ஸோ அதுக்கான ப்ரூஃப் எங்களுக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் வச்சிருக்கிறது ஒரே ஒரு கார் தான், Audi A six. Okay, Audi A six car மட்டும்தான் அவர் வச்சிருக்காரு. சொகுசு கார் அப்படிங்கறது எங்க கிட்ட இல்லை. நாங்க இருக்கிறது ரெண்டல் ஹவுஸ்.
மேலும் தனது கணவர் பப்ஜி கேமில் ஆபாசமாக தானாக பேசவில்லை என்றும் அவரை நான்கு நபர்கள் சேர்ந்து ட்ரிகர் செய்து பேச வைத்ததாகவும் கூறினார். குறிப்பிட்ட அந்த நான்கு நபர்களே பல இடங்களில் புகார் கொடுத்ததாகவும் குற்றம் சாட்டினார்.
எல்லா யாராவது ஒருத்தர் ட்ரிகர் பண்ணி இந்த நாலு பேரை வச்சு ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. கமெண்ட் செக்ஷன் மூலமா ட்ரிகர் பண்ணி அவரை வேணும்னே பேச வச்சு அவரை பண்ணணும்னு நினைச்சு பிளான் பண்ணி பண்றாங்க அவங்க. இது நாங்க சொல்றோம். அதுல பல இது சித்தரிக்கப்பட்டவை.
காவல்துறை போட்ட வழக்குகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம் என்று சொல்லிவிட்டு செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்காமல் பாதியிலேயே புறப்பட்டார் மதனின் மனைவி கிருத்திகா. பப்ஜி மதன் விவகாரத்தில் பல்வேறு ஆதாரங்கள் சிக்கியுள்ள நிலையில் மதனின் மனைவி கிருத்திகா புதிதாக நான்கு பேர் மீது குற்றம் சாட்டி இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.